வணக்கம், நான் உங்கள் அன்பான Scientific Vedic Astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். Scientific வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மூட நம்பிக்கையில் போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையான ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது, உண்மையான கர்மா, நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற அந்த கூட்டு கர்மா எப்படி இந்த வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் செயல்படுகிறதுங்கிறது, அது ஒளி தத்துவம், ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய இந்திய வேத ஜோதிடரோட ஒளி தத்துவம் எப்படி வந்து துணை புரிகிறதுங்கிறது நம்ம துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செகண்ட் ஆஃப் ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரை வரக்கூடிய அந்த ஆறு மாத காலம் ஒன் எயிட்டி த்ரீ டேஸ் எத்தகைய ஒரு காலகட்டமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பிறக்கும் பொழுதே மூன்று மிகப்பெரிய பெயர்ச்சி என்று சொல்லப்படுகிற ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி முடிந்தவுடன் தான் ஜூன் மாதமே ஜூலை மாதமே பிறக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். மே மாதமே வந்து ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் நடந்துவிட்டது. மார்ச் கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே சனி பெயர்ச்சியும் நடந்து விட்டது. ஸோ இது எப்படி வந்து கும்பராசிக்கு இருக்குன்னா, இதுவரை கடந்த ரெண்டு வருடமாக ஜென்மசனி தாக்கத்தில் பாதிக்கப்பட்ட கும்பராசிக்காரர்கள் ஜூலை மாதம் பிறக்கும் பொழுது ரெண்டு மூணு மாதம் முடிந்து சனி ஜென்மசனி முடிந்துதான் பிறக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது ஒரு பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும். அடுத்தபடியாக குரு வந்து நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு போய் ராசியை பார்ப்பது பார்த்தீங்கன்னா இன்னுமே மனசு குதூகலம் ஆகிறதும் சுவாரஸ்யம் ஆகிறதும் கொஞ்சம் இதுவரை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா நம்ம ஜென்மசனியில பாதிக்கப்பட்ட மனம் கொஞ்சம் மெல்ல பழைய இயல்பான ஒரு நேச்சருக்கு வரக்கூடிய அமைப்புகளும், பழைய கடினமான கசந்த சோகமான சில விஷயங்கள்லாம் மறந்து இப்போ பிற்காலத்தில் வரக்கூடிய நல்ல விஷயத்தை நாம் எதிர்நோக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டத்தில் நாம் வந்து காலெடுத்து வைக்கிறோங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ராகுவே ராசிக்குள்ள வந்து விட்டார். கேது வந்து ஏழாம் இடத்துல வந்து ராகு குரு பார்வை பெறுகிறார் என்பது ஒரு விசேஷ பலன். அப்படிங்கிறப்போ என்னதான் வந்து ஜென்மசனி முடிஞ்சாலும் ராகு கேதுகள் ஒண்ணுமே நம்மளுடைய ராசி விட்டு விலகலைங்கிறது தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறப்போ ஒண்ணுமே நாம டெய்லி அன்றாட வாழ்க்கையில நாம மீட் பண்ணக்கூடியவங்க, லைக் ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃப், ஒய்ஃப் இருந்தால் ஹஸ்பண்ட், நண்பர்கள், கொலீக்ஸ், கஸ்டமர்ஸ், அது மாதிரி நெய்பர்ஸ், அது மாதிரி அவங்ககிட்டலாம் சில பிரச்சனைகள், சில விஷயங்கள் அவ்வளோ சுமூகமாக போகலை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கிறது. ஸோ அதனால் அந்த விஷயங்களை கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். நம்ம முன்னெச்சரிக்கை இல்லாமல் முன்னோசனை இல்லாமல் ஒரு விஷயத்தை யாரையோ நம்பி போகாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. ஏன்னா ராசிக்குள்ள ராகு வரும் பொழுது நம்மளுடைய சமயோஜிய புத்தி, காமன் சென்ஸ் வந்து அப்பப்போ கொஞ்சம் அஃபெக்ட் ஆகி ஏதோ ஓவர் கிரீடோ, அதாவது நம்ம கிரீடிங்கிறது நம்ம ஆசைப்பட்டு பேராசைனாலேயோ அல்லது பயத்தினாலேயோ சில விஷயங்கள் நாம் வந்து செஞ்சிருவோம். அது மூலமாக பிற்காலத்தில் நமக்கு ஒரு இழப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால ராகு கேதுகள் எப்பவுமே ராசிக்கு சம்மந்தப்படும் பொழுது நாம் பழகிறவங்க, நம்மளுடைய வாழ்க்கையில உள்ள வரவங்களோட கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கொஞ்சம் டிப்ளமேட்டிக்காகவும் ப்ரொஃபஷ்னலாகவும் போய்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ராகு ராசிக்குள்ளே வரும்பொழுது குழப்பங்களும், அதாவது நீங்கள் நினைக்கிறது ஒன்று, ஆக்சுவல் ரியாலிட்டி வேறங்கிற மாற பல தருணத்தில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்குதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ மற்றபடி ஜென்ம சனி முடிஞ்சு பாத சனி போய் கொண்டிருக்கிறது. ஒன்றுமே வாழ்க்கையில் நீங்கள் ஒன்றுமே அந்த பணம் பழைய மாற போட்ட பணத்தை திருப்பி எடுக்கிறது, கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றது, ஒன்றுமே பணம் நிதி இன்னுமே ஸ்டெபிளைஸ் பண்ணுறதுக்கு இன்னும் ரெண்டு மூணு வருடங்கள் ஆகுங்கிற நோக்கி நீங்கள் சில பயணங்கள் எடுக்கிறீங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் குழந்தைகள்னால நல்ல பெனிஃபிட்ஸு, குழந்தை பேர் எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை பேறு பெறுவது, காதல் கை கூடுறது, ஜென்மசனியில் காதல் பிரச்சனைகளாக இருந்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் சுமூகமாக ஆகி கல்யாணமாக வரக்கூடிய அமைப்புகள், தந்தையார் மூலமாக நல்ல விஷயங்கள், மூத்த சகோதரர் மூலமாக நல்ல பெனிஃபிட்ஸு, நல்ல ஒரு விசேஷமான சில சுப விஷயங்கள் வீட்டில் நடக்கிறது. அது மாதிரி பல விஷயங்கள் பதினொன்றாம் வீட்டு அதிபதியாகிய குருவே பதினொன்றாம் வீட்டை பார்த்து ஒண்ணுமே வந்து அறுவடை செய்வது, லாபங்கள் பெறுவது, சுப விஷயங்கள் பெறுவது, குழந்தை நம்ம குடும்பத்தில் ஒரு ஒரு உறுப்பினர் அதிகமாக ஆட் ஆகிறது, அது மாதிரி பல சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாகவும் நாம் இதை எடுத்துக்கலாம். ஏன்னா குரு அஞ்சில் இருக்கிறது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருத்தர் தான் அது மாதிரி ஒரு அருமையான இடத்துக்கு வந்து பதினொன்றாம் வீடுங்கிற அதோட ஓன் வீட்டையே பார்க்கக்கூடிய, அதோட ஓன் ராசியாகிய தனுசையே பார்க்கக்கூடிய அமைப்பு வந்து கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலம், நல்ல ஒரு அமைப்பு. அதை நம்ம வந்து மாற்று கருத்தே இல்லை. பட் என்னதான் இருந்தாலும் ராகு கேது ராசிக்குள்ள இருக்கும் பொழுது குரு பார்வை இருந்தாலும் சில குழப்பங்கள் வந்து நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கிளாரிட்டியோட எல்லா விஷயமும் செயல்படுங்கள். பங்குதாரர்கள், நண்பர்கள், அது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் தீர்க்கமாக கரெக்டாக விவேகமாக முடிவெடுக்க வேண்டும் என்றது உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை. மற்றபடி பார்த்தீங்கன்னா மாணவ செல்வங்கள்லாம் கொஞ்சம் என்ன சிதறல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க, கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. அதே சமயத்தில் எதிர்பாலினத்தினர் மேலே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ கலப்பு திருமணங்கள், எதிர்பாலினத்தினர் மேலே ஒரு நட்பு வந்து அடுத்த அடுத்த லெவல் காதலாக போகிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. மற்றபடி பாருங்கள், குழந்தைகள் பெரு, குடும்பத்தில் ஒரு சுப விஷயம் நடக்கிறது, ஏதோ ஒரு இடம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, நம்மளுடைய கம்ஃபர்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுங்கிற மாதிரி ஒரு லாபமான சில விஷயங்கள், அனுகூலமான சில விஷயங்கள்லாம் நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மே மாதம் வரைக்கும் ஜென்மசனியில் பாதிக்கப்பட்ட கும்பராசிக்காரங்களுக்கு டோட்டலாகவே லைஃபு பரவாயில்லை. இப்போ அதெல்லாம் கடந்து வந்து ஒரு சில விஷயங்களை நோக்கி நம்ம போகக்கூடிய அமைப்புகள், புதிய ஆம்பிஷன், புதிய ஹோப் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நூற்றி எண்பத்தி மூணு நாட்கள் அமைகிறதுங்கிறது தான் ரொம்ப நல்ல விஷயம். மற்றபடி பாருங்க, மூத்த முதியோர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதுவரை பாதித்த உடல் உபாதைகளாகி ஆப்ரேஷன் ஆகி திடீர்னு எலும்பு முறிவுகள் அது மாதிரிலாம் போய் போனவங்களுக்குலாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி பழைய மாதிரி நான் ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கைக்கு திரும்பி வருகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்புகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை வரக்கூடிய செகண்ட் ஹாஃப் வந்து நல்ல விதத்தில் இருக்குது. குரு பார்வை வந்து ராசி மேலே விழுகிறது நல்ல விஷயங்கள். இதே மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ரிலேட்டடாக பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சாதகமான ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இது ஒரு பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த தசை எந்த புக்தி நடக்குது, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு நடக்கக்கூடிய தசா புக்திகள் எப்படி இருக்குது, அது என்ன நட்சத்திரத்தில் தசை நடத்துது, அந்த தசநாதனும் புக்திநாதனும் இப்போ கோச்சாரத்தில் எது மாதிரி அமைப்புகள் இருக்கிறாங்கிறதெல்லாம் சேர்த்து வைத்து நம்ம பார்க்கும் பொழுது உண்மையே துல்லியமான பலன்கள் நம்ம எடுத்து அடுத்து வரக்கூடிய ஆறு மாதம், அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம்லாம் எத்தகைய ஒரு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஒரு பொதுவான ஒரு இந்த ஒரு கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு வரக்கூடிய அமைப்புகளை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் ஒரு அருமையான தசாபுக்திகள் போகும்பொழுது நான் சொன்ன ஜா சாதகமான பலன்கள் இன்னும் கொஞ்சம் தூக்கலாகவும், நான் சொன்ன அமைப்புகள்லாம் கொஞ்சம் ஏற்ற குறைவுகளுக்கு வாய்ப்பு என்னென்னா, உங்களுடைய தசாபுக்திகள் கொஞ்சம் குறைவான சுமாரான தசைகள் நடக்கும் பொழுது சில சாதகமற்ற விஷயங்களும் நடக்கலாம்ங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இது பொதுவான விஷயங்கள் தான். உங்களோட ஜென்ம ஜாதகத்தை பார்த்து கோச்சாரத்தோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள் அடுத்து வரக்கூடிய மூன்று மாதம் ஆறு மாதங்கள் எப்படி இருக்குது, எது மாதிரி வாழ்க்கை நமக்கு தசை திருப்ப போகிறது, எந்த நேரத்தில் எந்த முடிவுகளை எடுத்து நாம் சமய விரயங்கள் பண விரயங்களை தவிர்த்து வாழ்க்கையில வெற்றி பெற முடியுங்கிறத நீங்க. வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸில் வரக்கூடிய கருத்துக்கள்லாம் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களாக இருக்கிறது. எந்த விதத்துலையும் நம்ம மூட நம்பிக்கையில் போகிறதில்ல, மிகைப்படுத்தி பேசுறதில்ல, அந்த தோஷம் இந்த தோஷம்னு நம்ம பேசுறதில்ல. உள்ளது உள்ளவாறு, அதாவது இந்த கிரகம் நீங்கள் பிறக்கும் பொழுது இப்படி இருந்தா, கோச்சாரத்தில் இப்படி இருந்தா எது மாதிரி ஒரு தாக்கத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செகண்ட் ஆஃப் அடுத்து வரக்கூடிய நூற்றி எண்பத்தி மூணு நாட்கள் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் எத்தகைய ஒரு தாக்கத்தை பலாபலன்களை கொடுக்கக்கூடிய அந்த காலகட்டமாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் பிறக்கும் பொழுதே முப்பெரும் பெயர்ச்சி என்று சொல்லப்படுகிற ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி முடிந்துதான் ஜூலை மாதம் பிறக்கிறது. ஸோ ஜென்ம சனியில தான் ஜூலை மாதத்தில் நம்ம வந்து மீனராசிக்காரர்கள் உள்ளே போகிறாங்க. ஜென்ம சனி ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகி மூணு மாதம் ஆச்சு. ராகு பன்னெண்டாம் இடத்திலும், கேது ஆறாம் இடத்திலும், குரு நாலாம் இடத்திலும் இருக்கிறார். ஸோ இதில் என்ன ஒரு மாதிரி அமைப்பு வந்து மீனராசிக்காரர்களுக்கு கொடுக்குதுன்னு பார்த்தா, ஒரு பக்கம் ஜென்மத்தில் ராசிக்குள்ள சனி அப்படிங்கிறப்ப என்ன, மனசு வந்து இறுக்கப்படுகிறது, மனசு இருள் அடைகிறது. சில விஷயங்கள், சில டென்ஷன்கள், எவ்ரிடே நீங்கள் ஏதோ ஒரு சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள், அது சின்ன வயதினராக இருந்தாலும் சரி, மிடில் ஏஜ் பீப்புளாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, ஒரு சீனியர் சிட்டிசன்ஸாக இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து மனசை வருடுற மாதிரி சில விஷயங்கள், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், லாங் ஒர்க்கிங் ஹவர்ஸாக இருக்கலாம், the nature of ஒர்க்காக இருக்கலாம், உறவுகளில் சில பிரச்சனைகள் இருக்கலாம், பொலிட்டிக்கலில் பாலிடிக்ஸில் போய் கொஞ்சம் மாட்டிக்கிறது, தேவையில்லாத மற்றவங்களோட பிரச்சனைகள் போய் மாட்டிக்கிறது, நமக்கு எதிராக சில செயல்பாடில் போய் நாம் மாட்டிக்கிறது, இது வரைக்கும் நல்லா பழகினவங்களாம் வேற மாதிரி இருக்காங்க, வாழ்க்கை சூழ்நிலை மாறிடுச்சு, ஒரு அவுட் ஆஃப் கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கக்கூடியதான் ஜென்மசனி. ஸோ இத்தகைய அமைப்பு இருக்கும் பொழுது குரு நாலாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது தொழில் முன்னேற்றமும் சேர்ந்து வருது. தொழிலில் மாற்றங்கள் இருக்குது, ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் மாறுறது, ஜாப் சேஞ்ச் பண்ணுறது, தொழிலில் வந்து இன்னும் கொஞ்சம் முன்னேற்றத்துக்காக உத்வேகத்துக்காக சில முயற்சிகள் எடுக்கிறது, அதில் சில டைம்ஸ் பின்னடைவாகிறது, அதுக்காக இன்னொரு தரம் முயற்சி எடுக்கிறது, இது மாதிரி கடும் போராட்டங்கள் நிறைந்ததும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி விடியுது. நாளைக்கு விடிஞ்சாதான் தெரியும் நாளைக்கு என்ன பிரச்சனை வெடிக்க போகுதுங்கிற மாதிரி ஒரு அன்சர்டனான ஒரு டைம் கொடுக்கக்கூடியவர் தான் ஜென்மசனி. அதில் வந்து நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஜூலை மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க, புட்டு பூர புரட்டாதி நட்சத்திரக்காரங்களாம் கொஞ்சம் பாதிப்பாகக்கூடிய. இப்போ பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரக்காரங்க முழுசாவே வந்து இந்த மீனராசியில் இருக்கிறவங்களுக்கு ஜென்மசனினா என்னங்கிறது தெரிய தெரிவிக்குது. ஏன்னா இப்போ ஜென்மசனியே வந்து சனியே வந்து இப்போ புரட்டாதி நட்சத்திரத்துல தான் போயிட்டு இருக்கார். இன்னும் கொஞ்சம் காலத்தில் வந்து இன்னொரு மாதத்தில் பூரா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து மனம் வந்து கொஞ்சம் சஞ்சலமாகிறதும், குழப்பங்கள் ஆகிறதும், அன்சர்டனாக இருக்கிறதும், வயசு வித்தியாசம் இல்லாமல் ஒரு ஒருத்தருக்கும் அவங்களுக்கு ஏற்ற பிரச்சனையை, விரலுக்கேற்ற வீக்கம், விரலுக்கேற்ற வீக்கம்ங்கிற மாதிரி ஒருத்தருக்கு அவங்களுக்கு ஏற்ற பிரச்சனை, காதல் பிரச்சனைகளாக இருக்கலாம், குடுக்கல் வாங்கல் பிரச்சனையாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம், உறவுகளை பிரச்சனை, ஜாப் திடீர்னு மா பிரச்சனை ஆகுது, ரிசிக்னேஷன் கொடுத்துட்டேன், அவப்பேர் வருது, தொழிலில் திடீர்னு முடக்கம், ஏதோ ஒரு ப்ராடக்ட் வந்து ரிஜெக்ட் ஆகுது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வரக்கூடிய அமைப்புகள் வந்து உங்க இருக்கு. ஆனால் தசாபுக்திகள் மிகவும் நன்றாக இருந்தால் இது பெரிய பாதிப்பு இல்லாமல் போயிடும். தசாபுக்திகளும் சுமாராக இருக்கும் பொழுது இது கொஞ்சம் மனசை வருடுற மாதிரியும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை கொடுக்குற மாதிரியும் இருக்கும். இது எப்படி நம்ம ஜெயிக்க போறோம்னா, குரு வந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் வேலை போகும், அதுக்காக வேலையே தொழில் நின்றாது. ஆனால் சில மாற்றங்கள் சில சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடும். ராகு பன்னெண்டாம் இடத்துலேருந்து குரு பார்வைனால கொஞ்சம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, வெளி மாநிலம் போகணும்னு நினைக்கிறவங்க ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அங்கே மாறி அதில் போய் கொஞ்சம் செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி விஷயங்கள் இது எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நூற்றி எண்பத்தி மூணு நாட்கள் இருக்க போகுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியது இருக்கும். வீரத்தை காட்டிலும் விவேகம் ரொம்ப முக்கியமாக இருக்கும், தேவைப்படுகிறது. பொறுமையை ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ஏதோ ஒருத்தங்க வந்து யாரோ ஒருத்தத்தை உங்கள் மேலே சில அதிருப்தியாகவும் உங்களுக்கு பிடிக்காத மாதிரியும் கோபம் வர கோபம் வர மாதிரியும் பேசினாலும் பொறுத்திருந்து போகிறது நல்லது. ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் வந்து இமீடியட்டாக உங்களோட மேலே இருக்கக்கூடிய நியாயத்தை நிலைநிறுத்திங்கன்னா நிலை பண்ணணும். நீங்கள் பேசுகிறீங்க, திருப்பி பேசுகிறீங்க, உங்களுக்கும் கோபம் வருதுன்னா அது எந்த வித பிரயோஜனம் இல்லாமல் உங்களுக்கு எதிராக அமைவதற்கு வா வாய்ப்புகள் உண்டு. அதனால வீரத்தை காட்டிலும் விவேகமாக இருக்கக்கூடிய காலம் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும். இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எப்படி இருக்கு அது மாதிரி பொறுத்து தான் நமக்கு துல்லியமான பலன் கிடைக்கும். இது பாருங்க, இளைய இளைய பீப்புள் மாதிரி ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுல இருக்கிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்களுக்குலாம் காதல் விஷயங்கள் கை கூடுது. இந்த நேரத்துல தான் கெட்டு போகிறது, கொஞ்சம் தப்பான ஒரு பழக்க பழக்க வழக்கங்களை போகிறது, பெண்கள் வந்து கொஞ்சம் மன சஞ்சலம் ஆகுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கு. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். மனசையும் உடலையும் ஆரோக்கியத்தையும் நம்மளுடைய நல் ஒழுக்கத்தையும் பார்த்துக்கணும்னு சொல்கிறோம். இதே வந்து உங்களுடைய தசாபுக்திகள் கொஞ்சம் சிறப்பான தசாபுக்திகள் நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் நல்லா இருக்கும் பொழுது நாம் சொன்ன கொஞ்சம் சாதகமற்ற பலன்கள் குறைவாகவும், சொன்ன தசாபுக்திகள் அதுவும் கொஞ்சம் மோசமான ஒரு ஆறாம் வீட்டு அதிபதி திசை, எட்டாம் வீட்டு அதிபதி திசை, கொஞ்சம் நீச்ச திசை, கொஞ்சம் எட்டாம் வீட்டில் போய் பாவத்துவமாக சனி செவ்வாய் ராகுக்கு எதில் இருக்கக்கூடிய திசைகளாக இருந்ததுன்னா இன்னுமே கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்கள் அது வந்து ஒரு பொதுவான பலன் தான் நீங்கள் நினச்சிக்கணும். இது ரெண்டுமே நம்ம சேர்த்தி பார்க்கும்பொழுது தசாபுக்திகளும் சேர்த்தி பார்த்து தசநாதன் எப்படி இருக்கிறார் கோச்சாரத்தில், புக்திநாதன் எப்படி இருக்கிறார், நம்ம சொன்ன சனிப்பெயர்ச்சி குருப்பெயர்ச்சி எல்லாம் சேர்த்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு அடுத்த வரக்கூடிய ஆறு மாதம் எப்படி இருக்க போகுது, அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு வருடம் எப்படி இருக்க போகுது, எது மாதிரி முடிவுகளை எப்படி எடுத்து எப்படி ஜெயிக்க முடியுங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம தெளிவாக பொறுமையாக பார்த்து அதுக்கு த அது மூலமாக நம்ம சில விஷயங்களை தவிர்த்து எந்த நேரத்தில் எந்த முயற்சி எடுக்கணும். விஸ்வ ஜென்மசனியில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய முயற்சி எடுக்கிறது, ஒரு திருமண விஷயங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ண வேண்டிய விஷயமா தேவைப்படுது. ஏன்னா அவசரப்பட்டு பண்ணி அப்புறம் பிற்காலத்தில் அது ஏன்டா இப்படி பண்ணிட்டோமேங்கிற ஒரு ஒரு ரெட்ரோஸ்பெக்டில் வந்து நம்ம ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு தருணமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எப்பவுமே ஜென்மசனி நடக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னா, we are nullifying a bad கர்மான்னு சொல்லுவோம். நம்மளுடைய பாவத்துவமான கர்மாவை கரைக்கக்கூடிய ஒரு தருணம் தான் ஜென்மசனிங்கிறப்போ அந்த நேரத்தில் முக்கியமான முடிவுகள், வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய முடிவுகள்லாம் எடுக்கும் பொழுது மிகவும் மிகவும் கவனம் தேவை. அல்லது முடிஞ்ச வரைக்கும் அதை அடுத்த வருஷத்துக்கு தவிர்ப்பது, தள்ளி போடுவது ரொம்ப நல்லதுங்கிறது நான் கேட்டுக்கொள்கிறேன். இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் அருமையான தசாபுக்திகள் போகும்பொழுது நான் சொன்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் சாதகமற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாகவும், தசாபுக்திகள் மிகவும் சுமாராக போகும்பொழுது சாதகமற்ற விஷயங்கள் கொஞ்சம் தூக்கலாகவும் இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.